வணக்கம். இப்பொழுது நாங்கள் மன்னார் மாவட்டத்திலே இன்று நாங்கள் நமக்காக நாம் அந்த தேர்தல் பிரச்சாரத்தை யாழ் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பொலிகண்டியிலே ஆரம்பித்து யாழ் மாவட்டம், கிளிநொச்சி மாவட்டம், முல்லைத்தீவு மாவட்டம் ஊடாக இப்பொழுது நாங்கள் மன்னார் மாவட்டத்துக்கு வந்திருக்கின்றோம். இப்பொழுது மன்னார் மாவட்டத்திலே நாங்கள் அந்த தேர்தல் பிரச்சார பணிகளை மேற்கொண்டு சிலரை சந்தித்துவிட்டு இந்த ஊடக சந்திப்பில் நாங்கள் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றோம். உண்மையிலே இன்னும் எங்களுக்கு இருக்கின்ற பிரச்சார பணி இருக்கின்றது. குறைந்த நாட்கள் மாத்திரம்தான் இருக்கின்றது. ஏறக்குறைய பதினைந்து பதினாறு நாட்கள் மாத்திரம்தான் இருக்கின்றது. ஆகவே இந்த குறுகிய நேரத்திலே இந்த தேர்தல் பிரச்சார பணியை எல்லா இடங்களிலும் நான் வந்து செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு விடயத்தை எதிர்பார்த்தால் அது வெற்றியடையாமல் இருக்கின்றது. அதன் காரணமாக எட்டு மாவட்டங்களிலும் பல்வேறுபட்ட தமிழ் தேசிய பற்றாளர்கள், அதைவிட எங்கள் பொது கட்டமைப்பில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் அவ்வாறு பலர் அந்த தேர்தல் பிரச்சார பணிகளை இப்பொழுது முன்னெடுத்துக் கொண்டு வருகின்றார்கள். அந்த விதத்திலே இப்பொழுது நாங்களும் இப்பொழுது இந்த தேர்தல் பிரச்சார பணியை தெளிவாகவும் சிறப்பாகவும் செய்ய வேண்டும் என்பதற்காக தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கின்றோம்.
வணக்கம். நான் தமிழீழ விடுதலை இயக்கத்தின் மன்னார் மாவட்ட பொறுப்பாளர். அதேபோன்று கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் செயலாளராக கடமையாற்றிக் கொண்டிருக்கிறேன். என் பேர் வசந்தன். இன்று உண்மையிலேயே இந்த பொது கட்டமைப்பினால் நியமிக்கப்பட்டிருக்கின்ற வேட்பாளருக்கு ஆதரவு தெரிவித்து தமிழீழ விடுதலை இயக்கம் மும்முரமாக தேர்தல் பிரச்சாரங்களில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றது. இந்த தருணத்திலே ஒரு சில கருத்துக்களை நான் சொல்ல வேண்டும். தமிழ் மக்களின் தற்போதைய பிரச்சனைகளை வெளி உலகத்திற்கு கொண்டு வருவதற்காக இந்த தேர்தலை நாங்கள் ஒரு பொது வேட்பாளரை நிறுத்தியிருக்கிறோம். இந்த தருணத்திலே எமது தமிழர்களே எமது தமிழருக்கு எதிராக நிற்கின்ற ஒரு சந்தர்ப்பம் இருக்கின்றது. உதாரணமாக சுமந்திரன் அவர்களின் தலைமையிலே ஒரு அணியாக செயல்படுகின்ற தமிழரசு கட்சியிலே அவர்கள் சஜித் பிரேமதாஸ் என்ற ஒரு சிங்கள இனவாத தலைவருக்கு ஆதரவு தெரிவிப்பது என்று முடிவெடுத்திருக்கின்றார்கள். இது ஒரு வெட்கப்படக்கூடிய விஷயம். எனவே தமிழீழ விடுதலை இயக்கம் வன்மையாக இந்த தருணத்திலே சுமந்திரன் அணியை கண்டிக்கின்றது. இந்த முடிவை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று தமிழீழ விடுதலை இயக்கம் கேட்டுக்கொள்கின்றது. எனவே அவர்கள் இதை தேர்தலுக்கு முன்பாக அதை மாற்றி, தங்களது கருத்தை மாற்றி, தங்கள் முடிவை மாற்றி எமது பொது வேட்பாளருக்கு ஆதரவு அளிப்பார்கள் என்று நான் எதிர்பார்க்கின்றேன். மன்னார் மாவட்டத்தைச் சேர்ந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் ரிசாட் பதியுதீன் அவர்கள் சொல்கின்றார், குர்பான் கொடுப்பதற்காக எமது அரியநேந்திரன் ஐயா அவர்களை இந்த தேர்தலை போட்டியிட வைத்திருக்கின்றார்கள் என்று. அவர் எமது தமிழ் மக்களை குர்பான் கொடுத்து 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 தனது இனத்திற்காக சலுகைகளை பெற்று சிங்கள இனவாதிகளுடன் இணைந்து எமது இனத்திற்கு எவ்வாறான துரோகங்களை இழைத்திருக்கின்றார் என்று உங்கள் அனைவருக்கும் தெரியும். மன்னாரிலே வள கொள்ளை போவதற்கு முக்கியமான காரணமாக இருப்பது ரிசாட் பதியுதீன். உதாரணமாக டைட்டானியம் போன்ற கனிய வளங்களை இன்று அவர்கள் அள்ளிச் செல்வதற்கு காரணமும் இந்த ரிசார்ட் பதியுதீன். அவ்வாறான தேவைகளை தனது மக்களுக்காகவும் தனது சுய தேவைக்காகவும் தான் நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக இனவாதிகளுடன் இணைந்து தேர்தலில் ஈடுபட்டு தான் போட்டியிட்டு வெற்றி பெற வேண்டும், தான் நினைக்கும் காரியங்களை சாதிக்க வேண்டும் என்பதற்காக அவர் எமது இனத்தின் உரிமைகளுக்காக நாங்கள் போட்டியிடும் எமது வேட்பாளரை கேவலமாக கடத்திக் கொண்டிருக்கின்றார்.